திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, இந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, டிசம்பர் மாத பலன் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாதம் மாதம் நம்மளுடைய சேனல்ல நிறைய பலன்கள் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து பதிவுகளையும் பார்த்துட்டு வாங்க. முதல் விஷயம், மாத பலன் நம்ம எதற்கு பார்க்கிறோம்? ஏன்னா எல்லாருமே கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த ராசிக்கு நல்லா இருக்கு, இந்த ராசிக்கு நல்லா இருக்கு, மாசம் மாசம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, நல்லா இல்லைன்னு சொல்றாங்க, ஆனா எங்க லைஃப் இப்படியே போயிட்டு இருக்கு அப்படிங்கிற நிறைய கேள்விகள் வந்துகிட்டு இருக்கு. இப்ப இதற்கு ஒரே ஒரு சின்ன விளக்கம் அப்படிங்கறத நான் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு கிரகம் மாதம் மாதம் மாறும் பொழுது உங்க ஜாதகத்துல இப்ப இங்க வந்து உங்களுக்கு செவ்வாய் இருக்காருன்னா இந்த இடத்துல அடுத்து சனி வரும்பொழுது என்ன செய்வார்? இப்போ உங்க ஜாதகத்துல இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, இப்போ விருச்சிக ராசியில 4 கிரகங்கள் இருக்கு. இப்ப இந்த 4 கிரகமும் உங்க ஜாதகத்துல விருச்சிகத்துல ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்க. அப்ப இந்த 4 கிரகங்களும் அதோட ஜாயின் பண்ணி வரும்பொழுது என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கறத நம்ம ஃபர்ஸ்டா எடுக்கணும். அது வந்து உங்களுக்கு உங்க ஜாதகத்தை வச்சு பார்க்கணும். அப்படி இல்லைனாலும் நான் சொல்லக்கூடிய முறையில விருச்சிக ராசிக்குள்ள இந்த கிரகங்கள் வரும்பொழுது என்ன நடக்கும் அப்படிங்கிறது கம்பல்சரி ஒரு 70% நிச்சயம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. மிச்சம் ஒரு 30% அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா உங்க ஜாதகத்தினுடைய அமைப்பு தான். உங்க ஜாதகத்துல தசாபுத்திகள், அதே போல உங்க ஜாதகத்துல கிரக நிலைகள் இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கறத வச்சு நம்ம எடுக்கும் பொழுது அக்யூரேட்டாக 100க்கு 100% நாம என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இது மாத பலன்களை எடுக்கும் பொழுது இந்த இடத்துல இது எது வரும்பொழுது இதை செய்யுங்க, இதை செய்யாதீங்க அப்படிங்கறத நான் தெளிவா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன். அதை மட்டும் பயன்படுத்திக்கோங்க. செய்யுங்க, இது நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி மட்டும் நீங்க மூவ் பண்ணுங்க. இல்ல இது வேண்டாம், இது நடக்காது, இந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நோக்கி உங்களுடைய பயணத்தை தொடர வேண்டாம். என்ன இருக்குதோ அதை மட்டும் அப்படியே மூவ் பண்ணி கொண்டு போனீங்கனாலே இந்த மாத பலன் உங்களுக்கு முழுமையாக பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. இப்போ இந்த மாசம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல பாத்துக்கலாம். குரு பகவான் பாத்துட்டீங்கன்னா மிதுன ராசிக்கு அப்படியே அதிசாரம் பெற்று மேல இந்த மாசம் வந்திருக்காரு. அதுவும் பாத்தீங்கன்னா வக்கரகதியில தான் இருக்காரு. அடுத்தது பாத்துட்டீங்கன்னா செவ்வாய் 7ஆம் தேதி தனுசு வீட்டுக்கு வருது. அதே போல சுக்கிரன் 20ஆம் தேதி தனுசு வீட்டுக்கு வரார். அதே போல சூரியன் 15ஆம் தேதி தனுசு வீட்டுக்கு வருது. 3 கிரகங்கள் இந்த மாசம் தனுசு வீட்டுக்கு வராங்க. அதே போல புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்துட்டீங்கன்னா 6ஆம் தேதி தன்னுடைய துலா வீட்டுல இருந்து செவ்வாயினுடைய வீடாக இருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு வரார். சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகி விட்டார். அதனால அது வந்து கவலையப்பட வேண்டியதுல, குரு மட்டும்தான் வக்கரத்துல இருக்கார். அது மட்டும் ஒவ்வொன்றும் எப்படி இருக்கும் அப்படிங்கறத ஒரு ஜாதக ரீதியா நான் முழுமையா கொடுக்குறேன். சனி வக்கரம் ஆனாலே நிறைய பேருடைய லைஃப் அப்படிங்கிறது நிறைய சேஞ்சஸ் வரும் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம பலன்களை முழுமையாக பார்க்கலாம். துலா ராசிக்குண்டான டிசம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். துலா ராசி ராசி அதிபதி சுக்கிரன் 2ஆம் வீட்டுல இருக்கார். இந்த மாசம் பாத்துட்டீங்கன்னா தனஸ்தானம், வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம், பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய 2ஆம் இடத்துல 4 கிரகங்கள் சேர்க்கை ஏற்படுது விருச்சிகத்துல.
மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு துலா ராசிக்கு இந்த மாதம் இருக்கு. இந்த ராசி அதிபதியே 20ஆம் தேதி வரைக்கும் 2ஆம் வீட்டுல இருந்து அவருடைய இன்னொரு சொந்த வீடாக இருக்கக்கூடிய 8ஆம் வீட்டு பாக்குறாரு. அப்ப திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், பண வரவு, தொழில் ஒரு வளர்ச்சி அப்படிங்கறதெல்லாம் நிச்சயமா உண்டு. ஒரு பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாம் உண்டு. ராசி அதிபதி 2ஆம் வீட்டில் இருந்தால் கையில காசு பணம் புழங்கும், பண வரவுகளை எதிர்நோக்கி காத்து கொண்டு இருக்கலாம் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் உண்டு. சரி, கூட இருக்காங்களே இந்த கூட்டு கிரகங்கள், அவங்க நல்ல கிரகங்கள், நல்ல கிரக சேர்க்கையாக இருந்துச்சுன்னா இன்னுமே நல்லா இருக்கும். இப்ப கூட யார் இருக்கார்? உங்க ராசிக்கு 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் அங்கதான் இருக்கார். லாபஸ்தானாதிபதி. வருமானத்தை கொடுக்கிற இடம் 2ஆம் இடம், லாபத்தை கொடுக்கக்கூடிய இடம் 11ஆம் இடம். அப்ப அந்த 11ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் 15ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இதே வீட்டுல தான் இருக்கிறார். அதற்கு மேல பாத்துட்டீங்கன்னா 3ஆம் வீட்டுக்கு போயிடுறார். ஆனாலும் குரு பார்வை, குரு பார்வை கோடி நன்மைகள். குரு பார்க்கின்ற இடம் செழிக்கும். 20ஆம் தேதிக்கு மேல இன்னும் பாருங்க, உங்க சுக்கிரனும் தனுசு வீட்டுக்கு வந்துடுவார். அப்பவும் உங்களுக்கு குரு பார்வை இருக்கும். அப்ப இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லை துளாராசிக்கு. எப்படியும் பணம், பொருளாதாரம் இதெல்லாம் சேர்த்ததா போறீங்க. குடும்பத்துக்குண்டான விஷயத்தை செய்யதா போறீங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்குண்டான ஒரு அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கத்தான் போகுது இந்த கிரகங்கள். லாபஸ்தானாதிபதி கூட இருக்கும் பொழுது எதை செய்தாலும் லாபத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். 2 மடங்கு லாபம், 3 மடங்கு லாபம் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கும். அடுத்தது செவ்வாய், அவர் ஒரு 7ஆம் தேதி வரைக்கும் இங்க இருப்பார். அவர் 2 7 குடைவராகி 2ஆம் வீட்டுல இருக்கார். 7ஆம் தேதிக்கு மேல 3ஆம் வீட்டுல குரு பார்வையில நிற்கிறார். அப்போ வருமானங்கள் அதிகமாகக்கூடிய காலகட்டங்களை திருமணம் சார்ந்த விஷயத்தையும் நோக்கி பயணப்படுவீங்க. உங்களுடைய வருமானத்தை உங்களுடைய பார்ட்னருக்கோ உங்க மனைவிக்கோ உங்க நண்பர்களுக்கோ ஏதாவது பகிர்ந்து கொடுப்பீங்க. அவங்க தேவைகளுக்கும் நீங்க உதவி பண்ணுவீங்க. ஏன்னா 3ஆம் இடங்கிறது கைப்பகுதி. இப்ப 3ஆம் இடத்துக்கு சுக்கிரனும் வராரு, 3ஆம் இடத்துக்கு செவ்வாயும் வரப்போகுது, 3ஆம் இடத்துக்கு சூரியனும் வரப்போகிறார். இதெல்லாம் என்ன ஆகும்? 3ஆம் இடத்துல இருக்கிறப்போ இந்த கிரகங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும். துளாராசி இயற்கையாகவே கர்ம ராசி ஜாஸ்தின்னு பெயர் அதற்கு. ஏன்னா சனி அங்க உச்சமாகுது. உழைப்பாளி, உழைப்புக்கு பேர் போனவங்க, ஆனா நம்பி ஏமாறக்கூடியவங்க வந்து இருக்குது. இதுல இதெல்லாம் நடக்கும் லைஃப்ல. துலாத்துக்கு இதெல்லாம் நிறைய நடந்துட்டு தான் இருக்கும். பரவாயில்ல, நான் கொடுக்குறேன், நான் விட்டு கொடுத்துட்டு போறேன், அவன் எப்படியோ இருந்துட்டு போறான், ஆனா நான் என்னோட எண்ணத்துல நான் நல்லவங்க, நான் சிறந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும், நான் அவனுக்கு அவன் எனக்கு திருப்பி செய்யறான் செய்யல அது வேற, ஆனா நான் அவங்களுக்கு செய்யறேன் அது இறைவன் பார்த்துக்குவார் அப்படிங்கிறத ஒரு மனோபக்குவத்தையும் எப்பவுமே துலாத்துக்கு உண்டு. அப்போ இப்போ உங்க 3ஆம் இடத்துல, 3ஆம் இடங்கிறது கைப்பகுதி இல்லையா, அந்த இடத்துல இவ்வளவு கிரகங்கள் வரும்பொழுது கை நிறைய அள்ளி அடுத்தவர்களுக்கு உதவி செய்து மன திருப்தி அடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். அது தெய்வ கடாட்சத்தோட, தெய்வத்தினுடைய பார்வையில, குருதான் வந்து தெய்வ கடாட்சம். அப்ப தெய்வத்தினுடைய பார்வையிலே செய்ய போறீங்க.
அடுத்தது பாருங்க குரு பகவான். இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னா 3 6 குடையவர். அவர் வக்கரகதி அடைகிறார் 9ஆம் வீட்டில். ஆனாலும் உங்க ராசியை பார்க்குது. இது யோகம் தானே. ராசி அதிபதியும் குரு பார்க்கிறார், ராசியும் குரு பார்க்குது. இதை விட துலா ராசிக்கு இந்த மாதம் என்ன பலன் வேணும்? ஏங்க மேடம் நாங்களே ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோம், அப்படி இருக்கிறோம், இப்படி இருக்கிறோன்றதுன்னா அது உங்க ஜாதக ரீதியாக தசாபுத்திகள் ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்புகள். கோச்சாரப்படி கிரகங்கள் அருமையா இருக்கு இந்த மாசம். லக்னத்தை அதாவது ராசியை குரு பார்க்குதுன்னா குரு பார்க்கிற வரைக்கும் நன்மைகள், குரு பார்க்கிற வரைக்கும் உங்க கூட ஏதோ ஒரு பெரிய சக்தி, பெரிய ஆரம், நீங்க வழிபட வேண்டிய தெய்வம், வழிபட்ட தெய்வம், இது எல்லாமே வந்து உங்க கூட நிற்கும். அடுத்தது நீங்க எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிறது கூட இது எல்லாமே எழுதப்பட்டது, விதிக்கப்பட்டதே. நீங்க யாரை பிடிக்கணும், எங்க போகணும், எந்த குரு உங்களுக்கு உதவி செய்வாங்க அப்படிங்கிறது எல்லாமே வந்து முதல்லயே எழுதப்பட்டது. அதெல்லாம் அப்படியே லைனா நிற்கும் இந்த காலகட்டங்கள்ல. உங்களை நீங்க என்ன பண்றீங்க, என்ன செய்றீங்க அப்படின்னு எதிர்நோக்கி பார்த்துட்டு இருக்கும். தெய்வ கடாட்சத்தோட இருக்கக்கூடிய மாதம் இந்த துலா மாதம், துலா ராசிக்கு இந்த மாதம். அதுவே பாருங்க, சனியும் வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். சனி யாரு? 4 5 குடைவர். உடம்பு முடியாம இருந்திருக்கும், ரொம்ப டிப்ரெஷன் இருந்திருப்பீங்க, மனசு தெளிவில்லாம இருந்திருப்பீங்க, குழந்தைகள்னால பிரச்சனை, குழந்தைகளை அடிச்சுட்டோ, குழந்தைங்க மாறு கொள்ள திட்டிட்டோ, இது போல குழந்தைகளுடைய செயல்கள் சரியில்லை, அதனால மன வேதனைகள் அடைஞ்சிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதா துலாத்துக்கு போயிட்டு இருக்கு. ஏன்னா 5ல ராகு, 5ல ராகு இருந்ததுன்னா, குழந்தை ஸ்தானத்துல ராகு இருந்ததுன்னா குழந்தைகள் ரீதியாக ஒரு மனக்கவலை, குழந்தைகள் தப்பான வழியில போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள். எல்லாருக்குமே அது அப்படி இருக்காது. அந்த குழந்தை ஜாதகத்துல அந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்தா அது கொண்டு போயிடும். ராகு இதெல்லாம் சப்போர்ட் பண்ணிடும், நல்லா இழுத்து கொடுக்குது. ராகு தான் வைரல் கிரகம், அதோட ஒரு கெட்ட பேர் ஆயிடுச்சு இப்படிங்கிறது எல்லாமே இந்த ராகு இங்க இருக்கிற வரைக்கும் இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும் குழந்தைகள் விஷயத்துல துளாராசி அன்பர்கள். இந்த ராகு இங்க இருக்கிற வரைக்குமே, செப்டம்பர் வரைக்கும். அப்போ இதுக்கு எல்லாமே வந்து ஒரே ஒரு வழிபாடுகள் என்ன அப்படின்னா, குரு பார்வை இருக்கிற வரைக்கும் தப்பிச்சுக்கலாம். குரு பார்வை ஏப்ரல் வரைக்கும் இருக்குது, அதனால தப்பிச்சுக்கலாம். அதுக்கு மேல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். இப்போ இனி இந்த மாதம் ஆரோக்கியம் நல்லா இருக்கிறது, சொத்து ஏதாவது உங்க பக்கம் வந்து சேர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள். 4ஆம் அதிபதி 6ல போய் நிக்குது சனி. அப்போ ஹோம் லோன் வாங்குறது, 6ஆம் இடங்கிறது வாடகை வருமானம்னு சொல்லுவோம். இப்போ வாடகை வருமானம் வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள், அதுக்கு ஏதாவது வீடு கட்டுறது, காம்ப்ளெக்ஸ் கட்டுறது, கேட்ட இடத்துல பணம் கிடைப்பது, லோன் கிடைப்பது, இதெல்லாம் உண்டு. 6ஆம் இடத்துல சனி இருந்ததுன்னா எதிரிகளை ஜெயிப்பாங்கன்னு அர்த்தம். இத்தனை நாள் சனி வக்கரமாக இருந்ததுனால நிறைய எதிரிகள் சேர்ந்திருப்பாங்கன்னு அர்த்தம். உங்களையே அறியும் நிறைய எதிரி சேர்ந்திருப்பாங்கன்னு அர்த்தம். இப்ப அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியும். அவங்கள ஜெயிச்சு வரக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது புதன் பகவான். புதனை பொறுத்த வரைக்கும் 9 மற்றும் 12ஆம் அதிபதியாகி ராசிக்குள் ஒரு 6ஆம் தேதி வரைக்கும் இருக்காரு. அதுக்கப்புறம் மாதிரி விருச்சிகத்துக்கு அவரும் 2ஆம் வீட்டுக்கே வந்தாரு. 9 கூடயே 2ஆம் வீட்டுக்கு வருதுன்னா தந்தை மூலமாக வருமானம் கிடைக்கும். 9னா தந்தை, 2னா வருமானம், தந்தை மூலமாக வருமானம் கிடைக்கும்.
தந்தை சொத்துக்கள் மூலமாக வருமானம் கிடைக்கும். தந்தை உங்க பேச்சை கேட்டு நடப்பாங்க, அல்லது நீங்க பேசுறதை கேட்டு புரிந்து உங்க குடும்பத்தை வழி நடத்துறதுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் செய்வாங்க. அப்ப அவரே 12ஆம் அதிபதியாகி 2ஆம் வீட்டுல நிற்கும் போது முழுக்க முழுக்க வருமானம், வெளிநாட்டு வருமானம் வரும். ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு வெளிநாடு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள், கொஞ்சம் விரைய செலவுகளும் உண்டு குடும்பத்துல. ஏன்னா 12ஆம் அதிபதிங்க விரையாதிபதி தானே. அப்ப குடும்பஸ்தானத்துக்குள்ள வரும்போது குடும்பத்துக்கு உண்டான விரயத்தை கொடுப்பார். நல்ல தசாபுத்தி நடந்துட்டு இருந்துச்சா சுப விரயமா வரும். தசாபுத்திகள் நல்லா இல்லைன்னா தேவையில்லாத அசுப விரயங்கள் அப்படிங்கிறது வரும். ஏன்னா 12ஆம் இடம் சுப விரயத்தையும் சொல்லும், 12ஆம் இடம் அசுப விரயத்தையும் சொல்லும். மீண்டும் மீண்டும் ஒரு இந்த மாதம் முழுவதும் இந்த செலவு விட்டு அடுத்த செலவு அடுத்த செலவு அப்படின்னு போயிட்டே இருக்கு. அதனால பயப்பட வேண்டியதில்லை. குரு பார்வை இருக்கிறதுனால எது வந்தாலும் எதிர்கொள்ளக்கூடிய சக்தியும், எது வந்தாலும் அதுல இருந்து போராடி வெளியே வரக்கூடிய ஒரு அமைப்பும், அதுவும் நீங்க வழிபட்டு வந்த ஒரு தெய்வம் உங்க கூட துணை இருந்து பெருசா வர்றது சிறியதாக செய்து கொடுக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே துலா ராசிக்கு இந்த மாதம் உண்டு. நல்லதே நடக்கும். துலாத்துக்கு நன்மைகள் மட்டுமே இந்த மாதம். தொழில், வியாபாரம், வருமானம் எல்லாம் நல்லா இருக்கு. கொஞ்சம் ஆரோக்கியத்திலையும் குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக பொறுப்பாக நடந்து கொண்டால் நிச்சயமாக வெற்றி உங்க பக்கம்தான். இதெல்லாம் ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடும். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.